வணக்கம் வியூவர்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம மார்னிங் பார்த்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு மிக அற்ப அற்புதமான ஒரு திருத்தலம். அதாவது இன்றைக்கி வந்து சனி சனி சனிக்கிழமை நான் இன்றைக்கி போய் பார்த்தது. இதுலேருந்து கரெக்டாக மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி வந்து மீனம், கடகம், மேஷம், ஸோ இன்னும் ரெண்டு மூணு ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த வாட்டி ட்ராவல் பண்ண போகிறாரு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒரு உகந்த டைம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா வந்து சனீஸ்வரன் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது. இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரர் வந்து அவங்க அம்மா சாயாவோட சாயா அம்மாவோட அவர் காட்சி கொடுத்துருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பா அவர் உருவான இடம் அது. ஸோ அந்த அதுக்கு ஒன்றும் முக்கியமான இன்னொன்று மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் நீங்கள் போய் பார்க்கும்போது திருநள்ளாறில் அவர் சனீஸ்வர யந்திராலயம் தான் இதோட பேர். ஸோ அதோட மிக மிக சிறப்பு. நீங்கள் திருநள்ளாறு போகிறத விட இந்த டெம்பிளுக்கு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக தாள சிறந்தது. ஏன் கேட்டால் இங்கே அந்தளவுக்கு ஒரு வைப் இருக்கும். முன்னாடியே ஒரு ஒரு மேடம் பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நாங்கள் வந்து தனியாக கூப்பிடலாம் இல்லை, அவங்க அதே இடத்துல கடை வச்சுருக்காங்க. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த இடத்துக்கு வந்து அவங்க வந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, விளக்கேற்றிருக்காங்க, எழுதி போய் ஏற்றி ஒம்பது நாள் அவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி அவங்க லைஃப் டைம் நல்லா மாறி இருக்குது. மோஸ்ட்லி சனீஸ்வரனுக்கு இந்த ஒரே ஒரு ஹேபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி கொடுக்குறவரும் இல்லை, அவரை மாதிரி கெடுக்கிறவரும் இல்லை. ஸோ அதுதான் அவரோட ப்ளஸ்ஸு, அவர் மைனஸுமே. ஸோ இப்போ வந்து கெடுக்கிறதுல யார் யாரில் இருக்காங்களோ அவங்களாம் வந்து அதுலேருந்து அந்த அந்த நெகட்டிவ் தாட்லேருந்து வெளியே வரணும்னா கண்டிப்பாக இந்த கோயில் போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான டைமு. இதுக்கு வந்து எப்படி போகலான்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலேருந்து வரவங்க கண்ணமங்கலம் வந்துட்டு கண்ணமங்கலத்துலேருந்து நீங்கள் பை ஆட்டோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க சனீஸ்வரன் கோயிலுக்கு போகிறது எந்த வழி சொல்லிட்டு. சந்தவாசல் வந்துட்டு வரலாம் நீங்கள். அங்கே சந்தவாசல் வந்தீங்கன்னா படவேடு அம்மன் கோயில் இருக்குது. படவேடு அம்மன் கோயில் தாண்டி ஆரணி போகிற வழியில் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் ரூட் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் இங்கே படவேடு வந்துட்டிங்கன்னா படவேடு வந்து கேட்டு நீங்கள் வந்துக்கலாம் அங்கே ரூட்டுக்கு. காட்பாடியிலேருந்து வரவங்க அதே மாதிரி தான் கன்னியம்பாடி தாண்டி வரும்போது கண்ணமங்கலம், கண்ணமங்கலத்துலேருந்து வரும்போது உங்களுக்கு இடது கை பக்கம் ஆரணின்னு ரூட்டு பிரியும். கண்ணமங்கலம் தாண்டி வரும்போது சந்தவாசல் கிட்ட. ஸோ அந்த இடத்துல நீங்கள் பிரிஞ்சு உள்ளே வந்தீங்கன்னா சரியாக ஆறு கிலோமீட்டர் சனீஸ்வரன் கோயில் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதுக்கு என்றைக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரலாம் நீங்கள். அதே மாதிரி மார்ச் இப்போ உங்களுக்கு மூணாம் தேதி வந்து இந்த இந்த மாதம் டிசம்பர் மா ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஜனவரி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இப்போ சனி பெயர்ச்சி ஆக போகுது. ஸோ அது ஒரு நல்ல வைபை பண்ண போகிறாங்க. அங்கே ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர்கிட்ட வருவாங்க எப்பவுமே. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த குளத்துல குளிச்சுட்டு அவங்களோட ட்ரெஸ்லாம் விட்டு திருப்பி குளிச்சு சனீஸ்வரனை பார்த்துட்டு வருவாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் க்ரௌடியாக இருக்கும். க்ரௌடி இல்லாமல் டைமில் போகணுன்னா நார்மல் சாட்டர்டேஸ் போவாங்க போங்க. ரொம்ப நல்ல வைபான ஏரியா ஸ்கூலு. அந்த அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல கிராமத்துக்கு நடுவில் இருக்கும், ஏரிக்கரை ஓரமாக. ஸோ அந்த கோயில் பார்க்குறது ரொம்ப கொடுப்போம்னா நிறைய இடத்துல அந்த கோயில் யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி கோயில் இருக்கான்னு. எல்லாருக்குமே கோ சனீஸ்வரன்னா திருநள்ளாறு மட்டும் ஞாபகம் வரும். ஸோ அதோட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம் தலம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. பாண்டிச்சேரி பக்கம் போக வேண்டியதில்லை. ஸோ நியர்பை இருக்கிறவங்க பாண்டிச்சேரி அவ்வளோ தூரம் போகணுமே, ட்ராவலிங்கில் ப்ராப்ளம் இருக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த பக்கம் வந்து பார்க்கலாம். ஆந்திராலேருந்து வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சித்தூர், திருப்பதி, பழமநேரி, முல்பாகல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப கிட்ட இந்த கோயில் உங்களுக்கு. அதே மாதிரி பெங்களூர்லேருந்து வரவங்களுக்கும் ரொம்ப கிட்ட. ஸோ வந்துட்டு நீங்கள் ஹைவேலே வந்து ஹைவேலே போயிடலாம்.
மதுரை திருச்சி பக்கம் வரவங்களுக்கு இதுவும் ஒரு ஷார்ட்கட் தான். ஸோ நீங்கள் ஈஸியாக பார்த்துட்டு போகலாம். உங்களுக்கு கண்டிப்பாக பாருங்கள், இந்த லைக் பண்ணுங்கள், இதை வந்து இந்த கோயிலை ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தேடுற கோயில் பார்க்கட்டும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு அந்த அவங்க அந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதை வந்து பார்த்து அவங்களுக்கு ஒரு கொடுப்பனை கிடைக்கும். ஸோ நம்மளால் முடிஞ்சது பணம் செலவு பண்ண போகிறதில்ல, பார்த்ததை மற்ற மற்ற நான் ஒரு பத்து பேருக்கு நம்ம சொன்னோம்னா அவங்களும் அதை பலனடைவாங்க. ஸோ இதுதான் இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு ம எந்த ஒரு மணி மோட்டிவ் இல்லை எங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு நாங்கள் பார்த்த கோயில் மற்றவங்களும் பார்க்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு வந்து வரணும் இல்லை. ஸோ நான் வந்து எனக்கு கிடைச்ச டைமில் நான் வந்து அந்த கோயிலை பார்க்குறோம். ரெக்கார்ட் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி
அது ஃபுல்லாக வரும் போல இருக்கு.
வில்லு வாட்டு பாடி வரா, விதவிதமா ஆடி வரா, பந்தங்கையில் புடிச்சு வர்றான், பாரி வேட்டை ஆடி வர்றான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி எங்க கருப்பசாமி
இதுவா தலைவர் கோயில்.
அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவராம். பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனாம். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி கச்சையை கட்டி வரா, கையருவா காட்டி வரா, மீசையை முறுக்கி வர்றா, முச்சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டருக்கு இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி கற்பூராளி முன்னே கடவுளாக நின்றிடுவார். கற்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி எங்க கருப்ப வரா எங்க கார்மேகம் போல வரா அந்த வரா இந்த வரா நாகவல்லி கொண்டு வரா முன் கோபக்கார வரா அருவாளு தூக்கி வரா ஜவ்வாது வாசக்கார வெள்ளி பிரம்பு கொண்டு வரா வேகமாக ஆடி வரா வேகமாக ஓடி வரா வாட்ட சாட்டமாக வரா பம்பா நதி தீரத்திலே கருப்பன் வரும் வேளையிலே பம்பா நதி குளிச்சு வரா கருப்பசாமி ஆடி வரா கரண்ட அளவு தண்ணியிலே தள்ளி கொண்டு வாரானப்பா சாமி முட்டளவு தண்ணியிலே முழுகி கொண்டு வரானப்பா அரையளவு தண்ணியிலே துள்ளி கொண்டு ஓடி வரா
ஓ செருப்பு போடணும் போயிருக்கலாமா? அங்கே போய் கைட்டு இருக்கீங்க.
கழுத்தளவு தண்ணியிலே கருப்பசாமி நீந்தி வரா அந்த அளவு தண்ணியிலே.
செருப்பு காணாம போய்
ஆ ரெக்கார்டு தான் ஆகிட்டு இருக்கு.
ஈஸ்வரா சனீஸ்வரா இருளின் வண்ண கோலமே மந்தநாயகா சுடர் கதிரோன் விரிக்கும் நிழல் எழுந்தவா கவலை விலக்கும் காக்கை வாகன கதிரோன் விரிக்கும் நிழல் எழுந்தவா கவலை விலக்கும் காக்கை வாகன நான்கு கரங்களும் நன்மை பொழிந்திட நயனம் திறந்தெமை என்றும் வளர்த்திடவா எங்கள் சனீஸ்வரா.
என்ன செல்போன்ல
வீடியோ அலோடு தானே? அலோடு தானே வீடியோ ஆஃப் பண்ணிடலாமா? என்ன ராசி வந்து மீனம்மா. எந்த எதுவுமே எந்த இல்லையா எந்த ம்
शनेश्वरा शनेश्वरा दयावंत हो शनेश्वरा।
शनेश्वरा शनेश्वरा दयावंत हो शनेश्वरा।
निस दिन तेरा भजन करेंगे, निस दिन तेरा भजन करेंगे, कृपावंत हो शनेश्वरा। शनेश्वरा शनेश्वरा दयावंत हो शनेश्वरा।
நீ சபரிமலை போயிட்டு வந்து எது கிளம்பிங்க?
சபரிமலைக்கு போயிட்டு வந்து நேராக இங்கே தான் வரேன். மறு கோயில் எங்கேயுமே கோயிலுக்கு போகல.
அந்த இது இல்லை சாமி,
ம் இது இந்த பக்கம் திருப்பி வைங்க, விளக்க
சுவாமியே என் குருநாதனே, கற்பூர ஜோதியே,
இந்த பக்கம் திருப்பி வைங்க. கீழே மட்டும் ஆ
சந்தன பிரியனே, சன்னதி வாசலே.
ம்
இன்னைக்கு ஒரு நாள் உள்ள திறமை மற்ற நாள் காலியாக இருக்கும்.
நடை வழி திறந்தது, திருவடி மலர்ந்தது, பொழியுது சரணமழை.
சனிக்கிழமை காலையில்.
கப்பு கப்புன்னு புத்திக்கிச்சே. நல்ல பக்தி தான்,
நடை வழி திறந்தது, திருவடி மலர்ந்தது, பொழியுது சரணமழை.
நல்ல பக்தி.
ஹரிஹர சுதன் பதம் அடியவர் விழுந்திட உருகுது சபரிமலை. ஐயனின் காடு ஆனந்த வீடு திறக்கலாச்சே தீபங்களோடு விடியல் பிறக்கும் முன்னே கதிரும் உதிப்பதென்ன சரண கோஷங்களோ வானை பிளப்பதென்ன. நடை வழி திறந்தது, திருவடி மலர்ந்தது, பொழியுது சரணமழை. ஹரிஹர சுதன் பதம் அடியவர் விழுந்திட உருகுது சபரிமலை.
காட்டு ராஜா கோட்டை கதவு கருணையோடு திறந்ததே, ஆறு வாரம் கொண்டதா.
ஏரிக்குப்பம் சனி பகவான் கோயில் ரொம்ப ஃபேமஸான கோயில்னா இந்த கோயில் வந்து ஏந்திர வடிவத்தில் இருக்குது. இது வந்து சனி பயிற்சிக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. இந்த பகவான் வந்து அப்படியே சுயம்பு ரூபமாக மண்ணிலேருந்து தோ தோன்றினார் ஒரு இவர். அதனால் இவர் சிறப்பு அதிகம். இப்போ சனி பயிற்சிக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க அங்கே. சனிக்கிழமானா சிறப்பு அபிஷேகம் பண்ணுறாங்க, பரிகார பூஜைலாம் பண்ணுறாங்க. திருநள்ளாறில் வந்து சின்னதாக ச இருக்குது சனீஸ்வரர். இது வந்து ஏந்திர வடிவத்தில் இருக்கிறதால இது ரொம்ப சிறப்பான சனி பகவான். இருக்கிற தமிழ்நாட்டில் நிறைய இருக்கிறவங்க எல்லாமே வந்து எந்த சைடில் போனாலும் இந்த கோயிலுக்குன்னு அதிகம் வருவாங்கன்னா.
ம்
இன்னொன்று வந்து இதில் யோக சனீஸ்வரர் மாம்பழப்பட்டியில் இருக்குது. அந்த கோ அது வந்து அறுபத்தஞ்சு அடி என்னமோ சொன்னாங்க. அந்த கோயிலை விட இவர் வந்து ஏந்திர வடிவத்தில் இருக்கிறதுனால சிறப்பு அதிகம். நம்ம என்ன நினச்சி நம்ம இந்த பகவானை வேண்டுறோமோ அது நல்லா நடக்குதுண்ணா.
ம்
நாங்களே இந்த ஊருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் விடாம்பாளையம். அங்கேருந்து நாங்கள் இங்கே வந்தோன்னா வந்து ஒம்பது வாரம் சாப்பிட மாட்டோம். சாப்பிடாதே வந்து கோயிலில் தீபம் போட்டு இந்த குளத்துல குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு போயின்னு இருந்தோன்னா இப்போது நாங்கள் இந்த ஊருக்கு வந்து பதினஞ்சு வருஷத்தில் இப்போ நல்லா சிறப்பாக இருக்கிறோன்னா இவரோட சிறப்பு வந்து அதிகம்னா எது ஒன்றா நம்பி வந்து நாங்கள் இங்கே வந்து சனி பகவானை கும்பிட்டா அவர் கைவிட மாட்டாருண்ணா. அந்த அளவுக்கு இவர் ரொம்ப சிறப்பான நான் சனி பகவான் இவர் வந்து சுற்றினா எல்லாம் நல்லது நடக்குதுன்னு சொல்லிட்டு ஜனம் நிறைய வராங்க. இப்போ சனி பயிற்சிக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க இந்த கோயிலுக்கு. தமிழ்நாட்டிலேயே வந்து சிறப்பான கோயில் எதுன்னு கேட்டால் சனி பகவான் கோயில், ஏரிக்குப்பம் சனி பகவான் கோயில் தானே ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ சனி பயிற்சிக்கு ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க. சனி பயிர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை வருது சனி பயிற்சி. ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க ஜனம். வந்தாங்களா வந்து குளத்துல குளிச்சுட்டு எண்ணெய் தேய்ச்சி சீக்கா வச்சு குளிச்சுட்டு துணியெலாம் அதிலே விட்டு புது துணி போட்டுக்கின்னு போவாங்கண்ணா. இங்கே நிறைய வருவாங்க ஜனம். கூட்டம் வந்து அலை கடந்து இந்த ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகிடும்னா வண்டிலாம் வந்து ரோட்லேயே விட்டுருவாங்க. உள்ளே வராது ஒரு வண்டி கூட.
ம்
பைக்கு காரு எல்லாம் வந்தாலும் ஒரு கிலோமீட்டர் உள்ளே தான் நடந்து வரணும். நடந்து வந்து தான் வந்து சாமி பார்க்கணும். அதே மாதிரி பகவான் வந்து வெயில் காஞ்சாலும் மழை பெஞ்சாலும் அவர் மேலே வந்து அடிக்கும். மேலே கூரை கிடையாது, அப்படியே இருக்கிறார். ரொம்ப சிறப்பான ஒரு நம்ம என்ன நினச்சி நம்ம வேண்டிக்கிறோமோ அது நல்லா நடக்குது. இந்த ஏரிக்குப்பம் சனி பகவான் கோயில் ரொம்ப சிறப்பான கோயில்னா நிறைய வராங்க. ஒன்பது வாரம் வந்து சுற்றினா அதனோட பலனே வேற. பரிகார பூஜை செய்கிறாங்க. இப்போ சனி பயிற்சிக்கு நாலு வாட்டி உட்கார வைப்பாங்க. இந்த பரிகாரம் செய்கிறாங்களே அது உட்கார வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. சனிக்கிழமை மட்டும் ரெண்டு வாட்டி அபிஷேகம் பண்ணுவாங்கண்ணா. காலையில் ஒரு வாட்டி பண்ணி முடிச்சிடுவாங்க. திருப்பினும் ஒரு வாட்டி மணி பன்னெண்டு பன்னெண்டே முக்காக்கு பரிகார பூஜை வச்சு கலசம் வச்சு எடுத்துன்னு போய் தண்ணி ஊற்றுவாங்க. அதுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறாங்க அந்த பரிகார பூஜை செய்யறதுக்கு.
ம்
அது எல்லாம் வந்து எல்லா ஒன்பது
சரி, இப்போ இது ரொம்ப என்ன ஸ்பெஷல்? ரொம்ப ஸ்பெஷல்னா இந்த கோயில்.
என்ன ரொம்ப ஸ்பெஷல்னா இவருக்கு வந்து ஒன்பது வாரம் வந்து சுற்றி அவரை வந்து இது பண்ணால் எல்லாமே நடக்குது.
வந்து நல்லா கோயில் சுற்றுறவங்க வருஷ கணக்கில் கூட வந்து சுற்றுறாங்கண்ணா. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு சனி பகவான்.
ம்.
அதனால எல்லா இதுலேருந்து வருவாங்கண்ணா, எல்லா பக்கத்துலேருந்து வராங்க. இந்த கோயில் வந்து ஏந்திரி வடிவத்தில் இருக்கிறதால அவர் கல்லிலே இருக்குது. ஒரு பக்கம் காக்கா.
சரி, இந்த கோயில் எத்தனை வருஷமா அங்கே இருக்குது? எப்போ எப்போ?
இது இப்போ இது பதினெட்டு வருஷமா இருக்குதுண்ணா.
ம்.
இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆகுது.
ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு வர சமயத்தில் சும்மா ஒரு ஓலைக்கொட்டை தான் போட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ வந்து அது இதுவெல்லாம் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு எடுத்தவங்கெல்லாம் அந்த குளம் இதெல்லாம் எடுத்தவங்களாம் வந்து அது ஏன்னா ஒரு இதுன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் எடுத்தவங்க செத்துட்டாங்க.
ம். இல்லை, அது வேணாம்.
ரெண்டாவது கான்ட்ராக்ட் எடுத்தவங்க தான் வந்து இது பண்ணாங்க.
இப்போ இப்போ இந்த கோயில் வந்து பதினெட்டு வருஷமாக இருக்குங்களா?
ஆமாம், இப்போதான் இந்த அளவுக்கு இது வந்துச்சு.
ஆஹா, பதினெட்டு வருஷம்.
இப்போ இது தனிப்பட்ட ஆள் தானே.
சரி, இப்போ இந்த கோயில் வந்து எப்போ எப்போ கும்பாபி ஏதாவது கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறாங்களா அந்த கோயிலுக்கு?
கும்பாபிஷேகம் இப்போ எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னா, நாங்கள் இந்த ஊருக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இப்போ கிடையாது.
ம். ம். ம்.
இதுக்கப்புறம் பண்ணுவாங்களா என்ன இதுலாம் தெரியல. நானா பணம் பண்ணணும். இப்போ ஒரு கோயில் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் தான் ஐதீகம்.
ம்.
அதுக்கப்புறம் புதுசாக புதுப்பிச்சு பண்ணுவாங்க.
ம்.
இப்போ பெயிண்டிங்லாம் கூட பண்ணாங்க. சனி பயிற்சிக்கு பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
நல்லா போன முறை வந்து சனி பயிற்சிக்கு கொரோனா வந்துச்சுன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால ஜனமெல்லாம் வந்துச்சு, எதுவும் செய்ய முடியலன்னு போயிட்டாங்க. இந்த முறை இன்னும் நல்லா சிறப்பாக நடக்கணும் இங்கே சனி பகவான் கோயிலில்.
ம். சரி.
வரானா.
नीलाञ्जन समाभासं रविपुत्रं यमाग्रजम्। छायामार्तण्ड सम्भूतं तं नमामि शनैश्चरम्।